வணக்கம். சென்னை திருவல்லிக்கேணியில் தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றிய மாநில தலைமை அலுவலக கூட்ட அரங்கில் உயர்மட்ட குழு கூட்டம் நடைபெற்றது. ஜாக்டோ ஜியோ தமிழ்நாடு அனைத்து அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள் மற்றும் உள்ளாட்சி பணியாளர்கள் சங்க கூட்டமைப்பின் சார்பாக இந்த உயர்மட்ட குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் 10 வகையான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. பின்னர் செய்தியாளரை சந்தித்த மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர் த. அமிர்தகுமார் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: திமுக அரசு தேர்தல் அறிக்கையில் கொடுத்த வாக்குறுதியின்படி காலம் தாழ்த்தாமல் பங்களிப்பு ஓய்வு திட்டத்தினை ரத்து செய்திட வேண்டும். பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும். தமிழ்நாடு அரசு அலுவலர்களுக்கு வழங்க வேண்டிய ஏழாவது ஊதிய குழு நிர்ணயித்தல், பணியாளர்களுக்கு நிலுவையில் உள்ள 21 மாத நிலுவைத் தொகையினை வழங்கிட வேண்டும். அரசு துறையில் உள்ள காலி பணியிடங்கள் இதுவரை நிரப்பப்படாமல் இருக்கின்றது. இதனால் பணிச்சுமை அதிகமாக உள்ளது. எனவே உடனடியாக காலி பணியிடங்களை தமிழக அரசு உடனடியாக நிரப்பிட வேண்டும். TET தகுதி தேர்வு ரத்து செய்யப்பட வேண்டும். அதேபோல் TET தகுதி தேர்வில் இருந்து விலக்களிக்க மத்திய அரசுக்கு மாநில அரசு அழுத்தம் தர வேண்டும். இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றக் கோரி வருகின்ற டிசம்பர் 29ஆம் தேதி தமிழக அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் அனைத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்று கூறினார். எங்களது கோரிக்கைக்கு அரசு செவிசாய்க்காவிட்டால் வருகின்ற ஜனவரி 6ஆம் தேதி முதல் காலவரையற்ற வேலை நிறுத்தத்தில் ஈடுபடப் போவதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் சென்னை தலைமை செயலகத்தில் நாமக்கல் கவிஞர் மாளிகையில் நிதி அமைச்சர் தங்கம், பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் ஆகியோர் தலைமையில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் கூட்ட சங்கம் இணைந்து எங்களது கோரிக்கைகளை முன்வைப்போம் என்று கூறினார். அப்போது ஜாக்டோ ஜியோ நிர்வாகிகள் உடனிருந்தனர்.